ஆனால் சத்தியமாக எனக்கு ஒன்று மட்டும் புரியலை, இவங்க நம்மளை எடுக்கையில் டிரைவருக்கு தான் எடுத்தாங்களா இல்லை எல்லா வேலையும் டோட்டலாக பார்க்கணுமான்னு உண்மையில எனக்கு புரியலை. பிரச்சனைன்னு ஒன்று போனோம்னா சம்பளம் ஏதாவது கூட கொடுங்கன்னா உனக்கு எத்தனை வருஷம் அக்ரிமெண்ட்? ஹவுஸ் டிரைவர் தான், ஆனால் இவர் இந்த வேலையை பார்க்கப்ப இவங்க ஓனர் வந்து இந்த அண்டர் கிரவுண்டில் இருக்கும் உங்கள் வீட்டு பார்க்கிங். என்னன்னா அவங்க வெளியில போகையில பார்த்துட்டு இப்போ வெயில் நேரத்தில் ஹீட்டர் தேவையில்ல, பட் இருந்தாலும் அவங்க அந்த சிக்கனு மீன் ஐம்பது லிட்ரு ஹீட்ரு. டைலரிங் இருக்காங்கல்ல, லேடிஸ் தைக்கிறவங்க வந்து வெளியே போனோன்னே ஆண்கள் போகலாம். அதான் பெண்கள் வெளியில போனதுக்கப்புறம் ஆண்கள் போறதுக்கு அனுமதி இருக்கு. அவங்க டியூட்டி முடியும்ல அந்த தைக்கிற ட்ரெஸ்ஸுக்கு. புதுசெல்லாம் தைக்கிறது நான் பார்த்துருக்கேன் இது வரையும் புதுசா தைக்கிறது. ஒரு லேடிஸ் தனியாக அங்கிட்டு உள்ள எதுவும் இருப்பாங்களா என்ன நேரத்தில் வண்டி எதுவும் உங்களுக்கு இந்த கோர்ட்ல நின்று பிரச்சனை இருக்குன்னா நீங்க ஒரு போட்டோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. நிப்பாட்டியிருக்கேன், ஃபுல்லாக பாதுகாக்கணும். இது வரையும் நமக்கு உளுந்தது இல்லை. போட்ட தண்ணி நிப்பாட்டிட்டு வண்டி ரிவர்ஸ் எடுக்கல, அப்படியே நிப்பாட்டு. நீங்க அப்படியே நின்றாலும் சில நேரத்துல அடிக்கலாம். அது கரெக்டாக நம்ம அந்த எலக்ட்ரானிக் விஷயத்த நம்ப முடியாது. சரியான டென்ஷன் அவங்க பண்றதெல்லாம். ஆமா, அவங்க ரோடு மாதிரியே அப்படியே பிளாக் பண்ணி வச்சிருவாங்க சுத்தமா. இந்த வாழை மரம் தான் நல்லா இருக்கு. அவங்க ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னால் முடியலை. இப்போதான் அல்ஹம்துலில்லாண்டு ஒவ்வொரு பிரச்சனை ஒரு பிரச்சனையை முடித்தேன். ஓன் பிரதர்ஸ் எல்லாம் ஒழுங்காக இருந்தால் என்னைக்கே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். யாருமே நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காதனால தான் இன்னை வரையும் நமக்கு ஒரு சின்ன ஹவுஸ் டிரைவர் எனி ஒர்க்கு நீங்கள் வந்தால் ஒரு பேப்பர் ஒன்று கொடுப்பாங்க. இவன் என் டைம் வேறு இடத்துக்கு மாறிக்கலான்னு ஒரு பேப்பர் ஒன்று தனாசின்னு கொடுப்பாங்க. எதனால போகிறீங்க? அப்போ என்கிட்ட நீ வேலை பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தனாசி தரமாட்டாங்க. அவங்களாம் எனக்கு டிரைவர் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் எக்ஸிட்டில் போகாமல் வெக்கேஷன் லீவு, இந்த லீவு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கம்பெனியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் லீவ் இப்படி தருவாங்க. Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், ரொம்ப நம்புறேன். இங்கே எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்போசிட் வீட்டில். ஆனால் சத்தியமாக எனக்கு ஒன்று மட்டும் புரியலை, இவங்க நம்மளை எடுக்கையில் டிரைவருக்கு தான் எடுத்தாங்களா இல்லை எல்லா வேலையும் டோட்டலாக பார்க்கணுமான்னு உண்மையில எனக்கு புரியலை. ஏதாவது ஒன்று நம்ம பிரச்சனைன்னு ஒன்று போனோம்னா சம்பளம் ஏதாவது கூட கொடுங்கன்னா உனக்கு எத்தனை வருஷம் அக்ரிமெண்ட்டுன்னு மொதல் கேள்வி அது கேட்பாங்க. எத்தனை பேர் இதை ஃபேஸ் பண்ணிருக்கீங்க மறந்தாம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறமாட்டி பேசிக்கோ, போ ரொம்ப பேசாத, எதா இருந்தாலும் ரொம்ப பேசாத ரொம்ப பேசாத போ, இதே தான் சொல்லுவாங்க. தவிர நேற்று நம்ம அந்த சைடு தெரியுதா ரோட்டுக்கிட்ட அந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த சிக்கான்னு சொல்லுவாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்லாம். அங்கே அந்த குப்பை பறந்து இங்கே வந்துருதுங்க. நேற்று நம்ம ஓனர் வந்தாங்க, வந்துட்டு எதுக்கு இவ்வளோ சுத்தம் இல்லாமல் இருக்கு, காலையில் ஃபோன் ஒரே இது. நான் அதான் சொன்னேன், நான் டெய்லியும் அந்த வேலையை பார்க்குறேன்னா நேற்று வந்து ரொம்ப காற்று அடிச்சிச்சு, அதனால நான் காலையில் ஒரு தடவை க்ளீன் பண்ணி திருப்பி எப்படி நான் க்ளீன் பண்ணுறேன் நான் சொல்லி ரொம்ப காலையிலே எந்திரிச்சோன்னு பஞ்சாயத்து. இங்கே பார்த்தீங்கன்னா இவரும் டிரைவர் தான், இவர் மசிரின்னு நினைக்கிறேன். மசிரி, இந்த மசிரிசா எமினி, அதை எமினி இந்த இவர் இவரும் ஹவுஸ் டிரைவர் தான். ஆனால் இவரும் இந்த வேலையை பார்க்கப்ப இவங்க ஓனர் வந்து இந்த அண்டர் கிரவுண்டில் இருக்கும் உங்கள் வீட்டு பார்க்கிங். என்னன்னா அவங்க வெளியில போகையில பார்த்துட்டு இது மாதிரி இது சரி பண்ணு, தர்த்தி பண்ணுன்னா சரி பண்ணுன்னு அர்த்தம். அது சொல்லியிருக்காங்க. அதான் வந்தோடனே என்கிட்ட கேட்குறாங்க. அங்கிருந்து கூட்டிக்கிட்டு இருந்தேன் அந்த சைடு. அவர் கேட்குறாரு, எங்கள் வீட்டிலேருந்து யாரும் வெளியே போனாங்க? ஆமாப்பா, இப்போ தான் ஒரு லேண்ட் குரூசர் கார் போணுச்சு அப்படின்னு. அதான் இதை வேலை பார்க்க சொல்லியிருக்காங்க, என்னைய தர்த்தி பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க ஃபேமிலிலாம் இங்கே இருக்குது, ஒரு ஃபேமிலிலாம். இது நல்ல வீடு, சம்பளமும் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு முந்நூறு சம்திங் கிட்ட வருது. நம்ம அப்படியே இப்போ போய் டக்குன்னு எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. மணி ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தஞ்சு ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகேவா, நம்ம அப்படியே டக்குன்னு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு ஸ்கூலில் தான் போய் விட போகணும். விட்டுட்டு அப்படியே நான் உங்களை வரையில வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போவோம். கைஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் கடைக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னா நம்ம ஓனர் வீட்டில் உள்ள கிச்சனில் யூஸ் பண்ணுற ஹீட்ரு போயிருச்சு. இப்போ வெயில் நேரத்தில் ஹீட்ரு தேவையில்ல, பட் இருந்தாலும் அவங்க அந்த சிக்கனு மீன் மட்டன் இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்களா, அப்போ அந்த ஹாட் வாட்டர் எல்லார் வீட்லேயும் அந்த இயல்பாக யூஸ் பண்ணுறது. அது போனனால இப்போ மாத்திரம் அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தஞ்சு ரியால் ஹீட்ரு. இந்த ஹீட்ரு தாங்க வாங்கியாச்சு. நம்ம தலைவர் வாங்கிறவங்க நின்றுக்கிட்டு இருக்கான். ஐம்பது லிட்ரு ஹீட்ரு. ஓகேவா? இதை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டு இந்த எலக்ட்ரிக் ஷாப்பில் தான் வாங்கணும். இவர் தான் பிளம்பர். முசாமிலேருந்து நம்ம ஓனரோட பேரில் இருக்கார். ஒரு பிளம்பர் ஒரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓனர் தான் வீட்டில் பிரச்சனைனா இங்கே முசாமிலேருந்து எழுபது கிலோமீட்டர் இருந்து இவர் இங்கே வந்திருக்காரு. ஆள் என்னமோ ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே போகலாம். இப்போ என்னென்ன சவுதி அரேபியாவில் என்ன ஒன்று சொல்லியிருக்காங்கன்னா, டைலரிங் இருக்காங்கல்ல, லேடிஸ் தைக்கிறவங்க வந்து ஜென்ஸ் உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாதான். அதே மாதிரி அவங்க இருக்கிற இடத்துலலாம் கேமரா இருக்கக்கூடாதான். கவர்மெண்ட் பண்ணட்டும். அதே மாதிரி சிசிடிவி கேமரா வைக்கக்கூடாது. அந்த பெண்ணுங்கள் வெளியே போனோன்னே ஆண்கள் போகலாம். அதான் பெண்கள் வெளியில போனதுக்கப்புறம் ஆண்கள் போறதுக்கு அனுமதி இருக்கு, அவங்க டியூட்டி முடியும்ல அந்த தைக்கிற ட்ரெஸ்ஸுக்கு. இதே பழைய ட்ரெஸ்ஸா இருந்தா உங்களுக்கு இது பண்ணலாம், பழைய ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஆண்கள் போறதுக்கு அனுமதி இருக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கு. அதே மாதிரி புகைப்படம் எதுவும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரூல்ஸ் போட்டிருக்காங்க இந்த டைலர் சம்பந்தமா. இப்ப இதுல என்னென்ன மாற்றம், நிறைய பேர் பாகிஸ்தானியர் தான் புதுசெல்லாம் தைக்கிறது நான் பார்த்திருக்கேன் இது வரையும். புதுசா தைக்கிறது ஒரு லேடிஸ் தனியா அங்கிட்டு உள்ள எதுவும் இருப்பாங்களா என்னன்னு தெரியல. இந்த இது பாத்தீங்கன்னா ஒரு கேமராங்க. இந்த கேமரா வந்து நம்ம ஒரு ப்ளூ கலர் போர்டு தெரியுது பாருங்க, நிசான் காருக்கு அடுத்ததா ப்ளூ கலர் போர்டு. அந்த கோட்டை தாண்டி நம்ம போனோம்னா அந்த கோட்டை தாண்டி போனோம்னா நமக்கு மூவாயிரம் ரியால் வராது, கம்மியா வரும். அவங்க கேமராவை பார்த்துட்டு கோட்டை தாண்டி நின்றுட்டோம்னா கம்மியா வரும். நம்ம தாண்டி போயிட்டோம்னா மூவாயிரம் ரியாலு. சில நேரத்தில் வண்டி எதுவும் உங்களுக்கு இந்த கோட்டில் நின்று பிரச்சனை இருக்குன்னா நீங்க ஒரு போட்டோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. வண்டி பிரச்சனைனா அதுக்கெல்லாம் ஃபைன் கொடுக்காது. இந்த பெரிய கேமரா தான் இதுதான் இப்போ லேட்டஸ்ட். இப்போ உள்ள கரண்ட்ல உள்ள இந்த கேமரா மட்டும்தான். அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கேமரா இருக்கும். அந்த கோடு தெரியுது, கீழே ஒரு கோடு போட்டுருங்க. அந்த கோட்டை தாண்டி நிப்பாட்டினாவே கேமரா அடிச்சிடும். ஓகேவா? நீங்க அப்படி கோட்டை தாண்டி உங்களுக்கு கேமரா வந்து விழுந்துருச்சுன்னா வண்டியை ரிவர்ஸ் எடுக்காதீங்க அப்படின்னு பாருங்க. ரிவர்ஸ் எடுத்தா உங்களுக்கு அந்த சென்சார் ஒரு மீட்டர் டிஸ்டன்ஸ் கணக்கு வச்சிருக்காங்க அந்த கேமராவில். அந்த டிஸ்டன்ஸ் நம்ம அந்த சிக்னல் லாக் ஆனதுக்கப்புறம் வண்டி மூவோ ரிவர்ஸ் ஆனாலும் உடனே கேமரா அடிச்சிடும். நான் அது மாதிரி ஒரு தூரம் அந்த கோட்டை தாண்டி போய் நிப்பாட்டியிருக்கேன். நல்லா பாதுகாக்கணும். இதுவரை நமக்கு உளுந்தது இல்லை. கோட்டை தாண்டி நிப்பாட்டிட்டு வண்டி ரிவர்ஸ் எடுக்கல, அப்படியே நிப்பாட்டினாலும் கேமரா அடிக்கல. அந்த கோட்டை தாண்டி நான் நிப்பாட்டியிருக்கேன். பர்சனல் அது எனக்கு நடந்து சில பேருக்கு அடிக்கலாம். சில நேரத்துல நீங்க அப்படியே நின்றாலும் சில நேரத்துல அடிக்கலாம். அது கரெக்டா நம்ம அந்த எலக்ட்ரானிக் விஷயத்த நம்ப முடியாது. அதனால இப்படி இருக்கு. நம்ம போய் இப்போ ரூம்ல போய் நேரா போய் டேரக்டா சமைப்போம். கைஸ், நம்ம வந்து போயா தான் வாங்க வந்திருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெ பெயிண்ட் கடைங்க. அரபியில் வந்து போயான்னு சொல்லுவாங்க. இந்த ஃபேன் சூப்பராக இருக்கு. அதான் வாட்டர்லேருந்து தண்ணி வரும்னு நினைக்கிறேங்க இந்த ஃபேனில். இது வாங்கிட்டு கம்சா ரியாலு நம்ம ஒன்றும் சமைக்கவே இல்லை. இந்த எலக்ட்ரிஷியன் வீட்டுக்கு வந்தனால நம்மளை பிடிச்சி ரொம்ப அங்கே போ இங்கே போன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்போ சமைச்சு எப்போ சாப்பிட்டு வேற ஒன்றும் குளிக்கலை. பாப்போம், அதை வாங்கிட்டு நம்ம அப்படியே ரூம் போவோம். இன்னும் நம்ம ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருக்குது. இந்த வாழை மரத்துல ஒரு பெரிய பஞ்சாயத்து. அதை பேசவும் நான் அதை தட்டி விடுங்க, பார்த்துக்கலாம். இங்கே நம்ம செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம். மொத்தம் ஒம்பது மரங்க தண்ணி ஊற்று தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் பார்த்தீங்கன்னா எத்தனை மரம் முடிஞ்சிருக்குன்னா ஒரு மூணு, ஆமாம் மூணு மரம் என்னோட முடிய. இந்த மரம் இப்போ தண்ணி ரொம்பிக்கிட்டு இருக்கு இந்த மரத்தில். அதே மாதிரி இந்த மரத்தோட இலை, அது என்ன சொல்கிறது, விதை உழுகுது, அது வளர்ந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. சல்லு இந்த கல் கேப்லலாம். ஒன்று என்னென்னா பார்க்கிங் பண்ண போனேங்க. அதாவது ஸ்கூலில் நிப்பாட்டுற பார்க்கிங்க்கு இந்த ஸ்கூல் வேன்லாம் வரும். அப்போ முன்னாடி எனக்கு முன்னாடி ஒரு கார் நிற்கிது, எனக்கு பின்னாடி ஒரு கார் நிற்கிது, நான் சென்டரில் நிற்கிறேன். எனக்கு பாதையை விடலாம், ஃபோன் பேசிக்கிட்டே முன்னாடி போகிறாங்களாம். நானும் பொறுமையாக பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தால் வழியை விடலாம். அதுக்கப்புறம் ஹார்ன் அடிச்சு வண்டியை பின்னாடி எடுப்பா அப்படின்னா இரு இரு முன்னாடி போட்டோன்னா அவன் அவனு எனக்கு முன்னாடி உள்ள அவன் போக மாட்டேங்கிறான். எனக்கு பின்னாடி உள்ள எவனா வழி விட்டாங்கன்னா நான் வெளியாக முடியும். இந்த அதாவது அந்த வண்டி எப்படி இருக்குன்னா, சுசுகி இருக்குல்ல, சுசுகி சுசுகியில் என்ன சொல்லுவாங்க, ஈகோ, சேம் ஈகோவில் டொயோட்டோ இது ஒன்று ஒரு வண்டி இருக்குது. இங்கே அதிகமாக இருக்கும் அந்த வண்டியெல்லாம், ஸ்கூல் வண்டி அதான் ஓட்டுவாங்க. ஓகேவா? அதனால் அப்படி எப்போ பார்த்தாலுமே அந்த ஸ்கூல் இதில் நமக்கு சரியான டென்ஷன் ஆகும் அவங்க பண்ணுறதெல்லாம். சும்மா அவங்க ரோடு மாதிரியே அப்படியே பிளாக் பண்ணி வச்சுருவாங்க சுத்தமாக. இந்த வாழை மரம் தான் நல்லா இருக்குது, ஒன்று எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் அந்த வாழை மரம் தான் ஒன்று பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க. இங்கே தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ண முடியாது. இந்த அந்த இடத்துக்கிட்ட பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த செடிக்கெல்லாம் முதல்ல ஃபுல்லாக தண்ணியை விட்டுட்டு உள்ளே போய் பையன்காரர் இருக்குது, பையன்காரனுக்கு போய் க்ளீன் பண்ணுவோம். வாங்க போகலாம். நம்ம செடிக்கெல்லாம் தண்ணியை விட்டுட்டு அப்படியே நம்ம இங்கே மேடத்தை பின்னாடி விட்டுருக்கோம். ஆனால் நம்ம இங்கே மாலுக்குள்ளே வந்திருக்கோம். எதுக்குன்னா கேலிஃபோரில் டீ தூள் வாங்க வந்தோம். ஒன்றும் டீ தூள் வாங்குதான்னு கேட்டால் வாங்கலை. என்ன பண்ணுறது, பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன ஒன்றா ஊர்லேருந்து ஒரு சின்ன ஃபோன் வந்துச்சு. மனசே ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது. ஏன்னா அவங்களும் நம்ம ரிலேட்டிவ் தான், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. சில விஷயங்கள்லாம் இருக்குது, அவங்க ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னால் முடியலை. இப்போ தான் அல்ஹம்துலில்லாண்டு ஒவ்வொரு பிரச்சனை ஒரு பிரச்சனையை முடித்தேன். ஆனால் அதுக்குக்கே எனக்கு கைமாத்த பணம் வாங்கினதெல்லாம் நிறைய இது கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு மனசே கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது என்னன்னு புரியல. என்னன்னா இப்போ நம்ம ரிலேட்டிவ் நம்ம ஓன் பிரதர்ஸ்லாம் ஒழுங்காக இருந்தால் என்றைக்கே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். யாருமே நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காதனால தான் இன்னை வரையும் நமக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம், வேற ஒன்றும் கிடையாது. எல்லாருனாலையும் வாழ்க்கையில எல்லாம் சாதிக்க முடியும். இப்போ என்னாலே முடியும், நான் இல்லைன்னா மறுப்பு தெரிவிக்கலாம். நம்ம அளவுக்கு மீறி கடன் ஏறி போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? அந்த ஒரு விஷயத்த நான் ரொம்ப வளவலன்னு பேச வரல. கண்டிப்பாக எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க, எல்லாம் சரியாயிரும். என்ன பண்ணுறேன்னு சத்தியமாக புரியல, பார்ப்போம்.
அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக்கில் இப்போ தான் பார்த்தேன், ஒரு நண்பர் வந்து அதாவது தனாசில் வாங்கணும் எனக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ தான் மெசேஜ் போட்டேன். ஏன்னா ரொம்ப நாள் கிட்டத்தட்ட அவங்க போட்டு இருபத்தெட்டாம் தேதி போட்டாங்க. இப்போ தான் மெசேஜ்லாம் பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு ரீட் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தேன். என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் தனாசில் எங்களுக்கு தருவாங்களா, எத்தனை வருஷம் இருக்கணும் சவுதியில், தனாசில்லாம் நீங்கள் வேறு இடத்துக்கு மாறிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் அனுமதி, நீங்கள் எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஹவுஸ் டிரைவர் எனி ஒர்க்கு நீங்கள் வந்தால் ஒரு பேப்பர் ஒன்று கொடுப்பாங்க. இவன் என்கிட்டேருந்து வேறு இடத்துக்கு மாறிக்கலான்னு ஒரு பேப்பர் ஒன்று தனாசின்னு கொடுப்பாங்க. அது எக்காரணத்தை கொண்டும் சவுதி அரேபியா, எந்த நா சவுதி அரேபியா நம்ம பேசுவோம், சவுதி அரேபியாவில் தரவே மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு ஆள் தேவைன்னால தான் அவங்க எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் தனாசில் மாதிரி எதுக்கு நீங்கள் அவரை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போகிறீங்க, எதனால போகிறீங்க? அப்போ ஏன்ட்டே நீ வேலை பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தனாசி தரமாட்டாங்க. அவங்களாம் எனக்கு டிரைவர் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் தனாசில் கொடுக்கலாம். ஓகேவா? அதை அவர்கிட்ட டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அந்த குரூப்பு தேவையான லிங்க் எல்லாம் அனுப்பிச்சி விட்ருக்கேன். உங்க இனிமேல் ஸ்டெப் பண்ணுவாங்க. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வண்டிக்கு பஞ்சர் ஆகி போச்சு எனக்கு, வண்டியில் சின்ன கல் குத்துனதுக்கெல்லாம் என்கிட்ட காசு வாங்கிட்டான், இரநூறு ரியாலு, சம்பளம் தர மாட்டேங்கிறான், எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு காரணம் சொல்லியிருக்கான். ஸ்ரீலங்கா நண்பர் அவருக்கு அழுதுல நம்ம சொல்லிட்டேன். நான் இனிமேல் கமெண்ட் முடிஞ்ச அளவு உங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரம் நான் ரிப்ளை பண்ண ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நான் கமெண்டை அசால்ட்டாக விட்டேன். ஏன்னா இப்போ ஒருத்தர் கேட்குறாங்க, நீங்கள் நம்ம ஒரு வீடியோ போல் ரீச் ஆகி ஒரு பீச்சில் போய்கிட்டு இருக்குன்னா அது உங்களோட சப்போர்ட், காடாயினாலும் உங்கள் சப்போர்ட்னாலும் கம்பல்சரி போய்கிட்டு இருக்கு. அதனால தனாசி எக்காரணத்தை கொண்டு தரமாட்டாங்க. ஆனால் இப்போ சவுதி அரேபியாவில் ரூல்ஸ் மாதிரி இருக்குது. என்னன்னா, இப்போ நீங்கள் எக்ஸிட்டில் போகாமல் வெக்கேஷன் லீவு, இந்த லீவு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கம்பெனியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் லீவ் இப்படி தருவாங்க. அப்படி போயிட்டு கூட நீங்கள் வேறு இடத்துக்கு வரலாம் இங்கே. ஏன்னா சவுதி அரேபியா இப்போ என்னடா போனாலாம் வரமாட்டேறாங்க, இந்தியாவுக்கு போனாலும் நிறையா ஊருக்கு போகிறாலாம் திருப்பி சவுதி அரேபியா ஏன் வரமாட்டேறாங்கன்னு பார்த்தாலும் இந்த எக்ஸிட்டு எக்ஸிட்டில் போகாமல் போனால், அதாவது கடைசி ஃபைனல் எக்ஸிட்டு, இந்த நாட்டில் நான் வெளியே வேறுறேன், இந்த வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போனால் திருப்பி வரலாம். அது அந்த எக்ஸிட் அடிக்காமல் வெக்கேஷன் லீவு ஊருக்கு லீவுக்கு மட்டும் போகிறா இருந்தால் திருப்பி வந்துடணும் அதே வேலைக்கு. அப்படி வரலாட்டி அந்த டேட்டு விசா டேட்டு முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் மூணு வருஷத்துக்கிட்டே வர முடியாது. அதனால கவர்மெண்ட் அந்த ச என்ன சொல்கிறது, அந்த சட்டத்தை தளர்த்திருச்சு. நீங்கள் உடனே உங்கள் இக்காம உங்கள் வேலிட்டி எப்போ முடியுதோ, நீங்கள் ஒர்க் பர்மிட் வேலிட்டி எப்போ முடியுதோ அதுக்கப்புறம் நீங்கள் உடனே சவுதி அரேபியா திருப்பி என்ட்ரி ஆகலாம்னு சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு ஆள் தேவைப்படுது, ஆள் பற்றாக்குறை. அதனால் அவங்களுக்கு சொன்னது எல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாம் ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. கண்டிப்பாக எல்லாமே மாறும் எல்லாத்துக்கும். கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க. நானும் உனக்கு உங்களுக்காண்டி ப்ரே பண்ணிக்கிறேன். Okay, bye.